Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
மக்கள் பயன்படுத்தக்கூடிய கார், ஆட்டோ, பைக் உள்ளிட்ட வாகனங்களை பயன்படுத்துவதற்கான இஷ் என்ற புதிய செயலி இன்று சென்னை சைதாப்பேட்டையில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இச்செயலி மற்ற செயலிகளைப் போல் இல்லாமல் மக்களுக்கு மிகவும் பாதுகாப்பானதாகவும் குறைந்த செலவிலும் தொடங்கப்பட்டுள்ளது. இதன் முக்கிய அம்சம் வாடிக்கையாளர்கள் மாதம் ஒருமுறை ரீசார்ஜ் செய்து கொள்ளலாம். வாடிக்கையாளர்கள் பாதுகாப்பான பயணத்தை மேற்கொண்டு உறுதி செய்து கொள்வதற்கு பயணிகள் குறுஞ்செய்தி மூலம் தொடர்பு கொண்டு உறுதி செய்து கொள்ளலாம். இதற்கான வசதி செய்யப்பட்டுள்ளது என்று அதன் இயக்குநர் தெரிவித்தார்.
வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து எங்களோட கம்பெனியோட மல்டிபிள் கம்பெனிஸ் இருக்குது. எங்கள் இஷ் கம்பெனியில் குரூப் ஆஃப் கம்பெனிஸ். அதில் வந்து நாங்கள் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது எல்லாமே மக்களுக்கான சர்வீஸ் ஓரியன்டு தான். இதுதான் எங்களோட பிரதானமான ஒரு இது சர்வீசஸ். இதில் ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் இஷ் கேப்னு ஆரம்பிக்கிறோம். ஸோ ஆல்ரெடி மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஓலா, ஊபர் மற்ற கம்பெனிஸ்லாம் இருக்குது காம்படேட்டர். இப்போ நாங்கள் புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம். எங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா, இது வந்து மந்த்லி ரீசார்ஜ் பண்ணுறது. நம்ம மொபைல் வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து ரீசார்ஜ் பண்ணால் 30 நாள் நம்ம யூஸ் பண்ணுறோம், 28 நாள் யூஸ் பண்ணுறோம். அந்த மாதிரி எல்லா drivers, cab drivers, auto drivers, bike drivers வந்து மாதத்தில் ஒரு நாள் ரீச் பண்ணாலே போதும். ரீசார்ஜ் பண்ணணும், 30 நாள் அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதனால் என்ன பெனிஃபிட்ஸ்னால், ஒரே ஒரு வாட்டி தான் அவங்க பே பண்ணி ரீசார்ஜ் பண்ண போகிறாங்க. மல்டிபிள் ரைட்ஸ், ஒரு நாளில் 10, 20 எத்தனை ரைடு வந்தாலும் அவங்களேருந்து எந்த கமிஷனும் கம்பெனியை வந்து சேராது. எல்லாமே டிரைவருக்கு தான் போகும். ஸோ இதனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா, யூஸருக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். மற்ற ரைடை யூஸ் பண்ணும்போது எங்கள் ரைடை யூஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸாக இருக்கும். சீப் ப்ரைஸ், பெஸ்ட்டு சர்வீசஸும் கொடுப்போம். ஸோ இதில் வந்து டிரைவர்ஸ்க்கு நிறைய பெனிஃபிட்ஸ் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அவங்க எங்கள் கேப் ஆப்பை யூஸ் பண்ணி தான் அவங்க ரைடு எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு 1 lakh insurance guarantee நாங்கள் தரோம். ஸோ இது வந்து எந்த கம்பெனியும் தராதது, நாங்கள் தரோம். ஸோ 24/7 customer care service நாங்கள் பண்ணுறோம். ஸோ ஏதாவது ட்ரைவ் பண்ணும்போது டிரைவருக்கோ இல்லைனா யூஸருக்கோ ஏதாவது இஷ்யூஸ் வந்ததுன்னா அந்த டைமில் யாரை காண்டாக்ட் பண்ணலான்னா எங்கள் கம்பெனிக்கு டோல் ஃப்ரீ நம்பர் இருக்குது. அதை கால் பண்ணாங்கன்னா இமீடியட்டாக நாங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். இது 24/7. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா?
இல்லை, இது போல வேற யாரும் செஞ்சிருக்காங்களா? இதான் முதல் முறையா?
ஸோ
சார், ஒருத்தர் ரைடு போனால் ஃபோட்டோ அனுப்பணுமா சார்?
இதில் வந்து இந்த மாதிரி சர்வீசஸ் வந்து மற்ற காம்படேட்டர் யாருமே கொடுக்கல. அதர் ஆப்ஸ் எங்கள் கம்பெனி மட்டும்தான் மக்களுக்கு என்னெல்லாம் சேவை செய்ய முடியுமோ அதெல்லாம் யோசித்து யோசித்து ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமான ஃபெசிலிட்டிஸ்லாம் வரும், பெனிஃபிட்ஸ் டிரைவருக்கும் சரி யூஸருக்கும் சரி. ஸோ அதை வந்து நாங்கள் ரிசர்ச் பண்ணி மக்களுக்கு என்ன தேவை, அவங்களுக்கு எப்படிலாம் நாங்கள் ஹெல்ப் பண்ணலாம், ஸோ அதெல்லாம் யோசித்து தான் ஒன்று ஒன்றா நாங்கள் இதை ரெடி பண்ணின்னு இருக்கோம். இந்த ஆப்லேயே பண்ணுறோம்.
ஃபோட்டோ நம்ம சென்ட் பண்ணுவோம்ல யார்?
சார், இப்போ இது மந்த்லின்றீங்க. சார், ரெகுலராக வேலைக்கு போகிறவங்க அவங்களுக்கு தான் இதாகும். அந்தந்த நேரத்தில் இருக்கிறவங்களே எப்படி மந்த்லி பேக்கேஜ் இருக்கும்?
சார் அப்படி இல்லை, ஆக்சுவலாக இங்கே நம்ம இப்போது ரியாலிட்டி பார்த்தீங்கன்னா ஓலா ஊபர்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி இவ்வளோ அமௌண்ட் ரீசார்ஜ் பண்ணுங்கள் அப்படின்னு வந்திருக்கு. ஸோ அவங்க வந்து டெய்லி டெய்லி ரீசார்ஜ் பண்ணிக்கினே இருக்கணும். அப்போ காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 1000 ருபீஸ்க்கு மேலே ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இது இல்லாமல் டிரைவரோட ரைடிங் சார்ஜஸ்லேருந்தே ஜிஎஸ்டி மைனஸ் ஆகுது. ஸோ எங்களுக்கு வந்து அந்த ஜிஎஸ்டி நாங்கள் என்ன அமௌண்ட் கலெக்ட் பண்ணுறோமோ எங்களோட வருமானத்துலேருந்து நாங்கள் ஜிஎஸ்டி பே பண்ணிவிடுவோம். ஸோ டிரைவருக்கு வர வருமானம் ஃபுல் அமௌண்ட் அவருக்கு தான் போகுது, வேறு யாருக்கும் நடுவில் கமிஷன் போகலை, எந்த ஹிடன் சார்ஜஸும் இல்லை. இன்னொன்று, இப்போது ரியாலிட்டி ஆப்பில் பார்த்தீங்கன்னா ரைடு போயினே இருப்போம், ஒரு மேப்பு இனிஷியலாக ஒரு ரூட்டு காட்டும். நம்ம ட்ரைவ் பண்ண ஸ்டார்ட் பண்ண உடனே டக்குன்னு ரூட்டை மாதிரி வேறு எக்ஸ்டென்ஷனில் போகும். அதாவது ஆட்டோமேட்டிக்காக இது வந்து மால் ஃபங்க்ஷன் சொல்லுவாங்க மேப்பில். ஸோ கிலோமீட்டர் அதிகமாக ஓடும். ஸ்டார்டிங்கில் ஒரு ப்ரைஸ் ஷோ பண்ணோம், ஒரு ரூட்டு ஸ்டார்ட் பண்ணி போன உடனே டிராஃபிக் மாதிரி ஒரு இது மால் ஃபங்க்ஷன் பண்ணிவிட்டு டைவர்ஷன் பண்ணிவிடுவாங்க. அப்போ கிலோமீட்டர் அதிகமாகும்போது ஃபைனலாக நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ரேட்டு அதிகமாக இருக்கும். ஸோ ஆரம்பிக்கும் போது ஒரு ரேட்டு, ரைடு முடியும் போது வேறு ஒரு ரேட்டு. இதெல்லாம் மால் ஃபங்க்ஷன் இருக்குது ரியாலிட்டி. எங்கள் ஆப்பில் இந்த மாதிரிலாம் ஃபங்க்ஷன்ஸ் எதுவுமே இல்லை. ஜென்யூனான ப்ரைஸில் தான் நாங்கள் ரன் பண்ணுறோம்.
சார், இப்போ இருக்கிறதுல முக்கியமான பிரச்சனை என்னன்னா, புக் பண்ணுறவங்க புக் பண்ணதுக்கு அப்புறம் ஏற்றி கேட்கறது, புக் பண்ண அவங்களே கேன்சல் பண்ணிட்டு அப்படியே போயிடுறது, இதெல்லாம் எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்?
சார் இது வந்து நியாயமான கேள்வி. இது வந்து ஆட்டோ டிரைவர்ஸ்க்கு தான் புரிய வைக்கிறோம் நாங்கள். ஸோ இந்த மாதிரிலாம் பண்ண வேணாம், நீங்கள் எதுவும் கேட்கவும் கூடாது. ஸோ இதுக்காக தான் கஸ்டமர் கேர் சர்வீஸில் நான் எங்களோட டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ ஆரம்பத்திலேயே எல்லா டிரைவரையும் நாங்கள் மீட் பண்ணி இந்த ஆப்பை பற்றி ஃபுல்லாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க தான் போகிறோம். ஸோ அவங்களுக்கு தேவையான அமௌண்ட்டு இந்த ரைடிலே வந்துடும். அவங்க வாயை திறந்து எக்ஸ்ட்ரா மணிலாம் எதுவுமே கேட்கவே தேவையில்லை.
ஸோ இதில் வந்து பீக் டைம் சார்ஜஸில் ஒரு ரேட்டு, நார்மல் டைமில் ஒரு ரேட்டு, மழை பெஞ்சால் ஒரு ரேட்டு, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையவே கிடையாது. ஸோ 24x7 வந்து ஒரே ரேட்டில் தான். ஒரு கிலோமீட்டருக்கு இதுதான் ப்ரைஸ்னால் டே ஃபுல்லாக அந்த ப்ரைஸில் தான் ரன் ஆகும். ஸோ அவங்க மால் ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு சான்சஸே இல்லை. இதெல்லாம் வந்து ரெண்டு பேரோட பெனிஃபிட்ஸ். ஸோ இவர் கேட்கவே அவசியம் இல்லாத மாதிரி நாங்கள் பண்ணிட்டோம். ஸோ என்னோடய பேர் எழிலரசன். ஸோ நான் வந்து இதில் one of the managing director.